நானும் வீட்டு வேலை செய்கிறேன், அவர் இல்லை, திடீர்னு இறந்துட்டாரு.
நம்ம சம்பாதிச்சு நமக்கு பிடிச்சத யாரோட பெர்மிஷனும் இல்லாம வாங்கும்போது பறக்கிற மாதிரி இருக்கும்.
நான் ஒரு பொண்ணை வளர்க்கணும், என்ன முயற்சியால் தான் ஆரம்பித்தேன். இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்கிறேன். வீட்டு வேலை செய்கிற என்னாலேயே இதை முன்னேற்றமாக வர முடியும்னா.
ஹாய் ஆல், ஹோப் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to vibrations of mind. இந்த குறிப்பிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக வீட்டில் இருந்து நான் ரொம்ப மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய லேடிஸ்க்கான ஒரு தொழில் வாய்ப்பு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா முதலீட்டுலேருந்தே ஸ்டார்ட் பண்ண முடியும். நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸில் ஒரு பெரிய மார்க்கெட் கேப் எங்கே இருக்குன்னா ப்ரீமியம் செக்டாரில் இருக்குது. லைக் அந்த செக்டாரை அஃபோர்டபுளாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு கொடுக்கறது தான் இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு.
என் பேர் Chitra, எங்கள் வீட்டுக்காரரு கார்பெண்டரு. நானும் வீட்டு வேலை செய்கிறேன், அவரும் வேலைக்கு போவார். அவரு ரொம்ப வேலைக்கு போக மாட்டார். அவர் போகிறப்போ சம்பாரிச்சிட்டு வந்து ஏதோ கொடுப்பாரு, கொஞ்சம் கஷ்டம் குறையும். இப்போது சுத்தமாகவே கிடையாது, அவர் இல்லை, திடீர்னு இறந்துட்டாரு. நான் ஒரு பொண்ணை வளர்க்கணும், அதனால கூட எக்ஸ்ட்ரா ஒரு வீடு வேலை பார்த்துட்டு இப்போ ஒரு 2 வீடு 3 வீடு வேலை செய்கிறேன். இதில் அதில் வர வருமானம் வாடகை கொடுக்கணும், நாங்கள் சாப்பிடணும், அவளை படிக்க வைக்கணும், அதுக்கு புக்ஸு எல்லாமே நாங்கள் வாங்கணும். அது பத்தலைன்னு நான் வந்து வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு வெளியிலெல்லாம் போகும்போது அவங்கெல்லாம் யாரும் வேலை தரல. அதனால வீட்டு வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்க எனக்கு இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறோம், நீ வேணா இதை சேல்ஸ் பண்ணுமா வாங்கி அப்படின்னு சொன்னாங்க. அதனால என் பொண்ணுக்கும் அதை வாங்கி கொடுக்குறேன். மற்ற வீட்டுங்கள்லையும் அதை பார்த்துட்டு கேட்குறாங்க, நல்லா இருக்கு, தரமாக இருக்கு, கம்மியான ரேட்டுக்கும் இருக்குது, நாங்கள் கடைக்கு போனால் அதிகமாக சொல்கிறாங்க, அதனால உங்கள்கிட்டே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இப்போ வாங்கிட்டு போய் நான் 4 பேருக்கு கொடுத்து அதில் 50 ரூபா 100 ரூபா கிடைக்குது எனக்கு லாபம். இப்போ அதை வச்சு கொஞ்சம் நல்லா இருக்கிறேன் நான். இதை நான் வந்து மொத்தமாக விற்கும் போது எனக்கு ஒரு 150 ரூபா தான் கிடைக்குது. இப்போ நான் தனித்தனியாக இதை விற்றேன்னா எனக்கு ஒவ்வொன்றுக்கும் 60 70 கிடைக்குது. அதில் நல்ல லாபம் வருது. இப்போ அவங்களும் வாங்குறவங்களும் என்ன நினைக்கிறாங்க, சரி கம்மியாக தானே இருக்கு, மொத்தமாக அப்படியே வாங்கிக்குவோம், ஒரு 5 பாக்கெட் 4 பாக்கெட்டுன்னு அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. அதனால நாளுக்கு நாள் எனக்கு அதிகமாக வருது வருமானம். எனக்கும் உடம்பு முடியலன்றதுனால இதையே நான் வந்து சேல்ஸாக ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து சின்ன முயற்சியால தான் ஆரம்பித்தேன், இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்கிறேன். இதே என்னை பார்த்து இன்னும் 4 பேர் வேலை இல்லாதவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வேலை இதெல்லாம் செய்யலாம். வேலை செய்கிற என்னாலேயே இதை முன்னேற்றமாக வர முடியும்னா மற்றவங்களும் என்னை பார்த்து இன்னும் கொஞ்சம் முன்னேறுவாங்க. இதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே, ஒரு தடவை சாப்பிட்டீங்கனாலே அதோடைய தரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
எஸ், Chitra அவங்க சொல்கிறது உண்மைதான். அவங்க இந்த பிஸ்னஸ் உள்ள என்ட்ரி ஆகும்போது முதல்ல எங்ககிட்ட கேட்ட கொஸ்டின் என்னன்னா, நானே வீட்டு வேலை செய்கிறவ, நான் வந்து இவ்வளோ காஸ்ட்லியான நட்ஸ் எல்லாம் விற்றனா அவங்க ஒத்துக்குவாங்களா? அவ்வளோ டவுட்ஃபுல்லாக உள்ளே வந்தாங்க. நம்ம சொன்ன ஒரே விஷயம், ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 10 காம்போ நட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, லைக் அது எப்பொழுதுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும். அந்த காம்போ நட்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க, ட்ரையல் பாருங்க, விற்றா உங்களால் விற்க முடிஞ்சால் மறுபடியும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு திரும்ப வாங்க, இல்லைன்னா வராதிங்கன்னு சொன்னோம். ட்ரை பண்ணாங்க, வித்துருச்சு.
அடுத்ததாக அது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் என்ன ப்ராடக்ட் சேல் பண்ணுறீங்கன்றது உங்களுக்கும் தெரியணும், மக்களுக்கும் தெரியணும். எக்ஸாம்பிளுக்கு கேஷ்யூ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஜென்ரலாக இருக்கிறது நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குற கேஷ்யூ தான். நம்ம கொடுக்குறது பக்கத்து பிக்சரில் இருக்கக்கூடிய கேஷ்யூஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்ன டிஃப்ரென்ஸ், என்ன கிரேட் டிஃப்ரென்ஸ்னால் W320ன்னு சொல்லுவாங்க, W180ன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் அமேசான் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அமேசான் ஓப்பன் பண்ணிட்டு W320 கேஷ்யூஸோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். மினிமம் செல்லிங் ரேட்டு ஒரு கால் கிலோவே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 220லேருந்து 300 ரூவா ரேஞ்சில் இருக்கும். அதே W180லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோவோட செல்லிங் ரேட்டு 450 ரூபாயிலிருந்து 500, 600, 700 லைக் அந்த மாதிரி வந்து போகும். அந்த W180 கேஷ்யூவை தான் நம்ம மக்களுக்கு 299க்கு கொடுத்துட்ருக்கோம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு கேஷ்யூ நட்டு விளையிறதுலேருந்து ப்ராசஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே ஒரே ப்ராசஸ் தான். எல்லா ஒரு வந்து வேஸ்ட் நட்டு இருக்குது இல்லையா, குட்டியோண்டு நட்டாக இருக்கும், வேஸ்ட் நட்டாக இருக்கும். அதை வந்து ப்ராசஸ் பண்ணி பிரேக் பண்ணி அதை கையில் எடுக்கிறதுக்குமே ஒரே சார்ஜஸ் தான் ஆகும். இந்த மாதிரி ப்ரீமியம் நட்ஸை பண்ணுறதுக்குமே ஒரே சார்ஜஸ் தான் ஆகும். லைக் அதனோட சைஸை வச்சு அதை கேட்டகரைஸ் பண்ணி அதுக்குன்னு ஒரு பெரிய டிமாண்டபுளான மார்க்கெட் கிரியேட் ஆகுது. இதே போல் ஆல்மண்ட்ஸாக இருக்கட்டும், வால்நட்டாக இருக்கட்டும், பிஸ்தாஸாக இருக்கட்டும், ட்ரை கிரேப்ஸு, அத்திப்பழம், ஆப்ரிகாட், ஹேசல் நட்டு, டேட்ஸு, இந்த மாதிரி வந்து 10 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரை ஃப்ரூட்ஸோட டாப் குவாலிட்டியை, ஃபர்ஸ்ட் கிரேட் குவாலிட்டியை நம்ம உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். எஸ், ஜென்ரலாகவே ஒரு நட்ஸ் கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து எக்ஸ்பென்சிவாக ஒரு பாதாம் இருக்கும். அதை நம்ம தொடவே மாட்டோம். ஏன்னா அது நம்ம அவுட் ஆஃப் பட்ஜெட்டில் இருக்கும். அதை உங்கள் பட்ஜெட்டில் கொடுக்கணுன்றது தான் மாம் ட்ரேடர்ஸோட கோலு. லைக் அதை நோக்கி தான் மூவ் ஆன் பண்ணுறோம். அதில் ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் விக்ட்ரி தான் வந்து நம்மளோட Chitra. அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். கிளிக் பண்ணிங்கன்னா கேட்லாக் வரும். கேட்லாக்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காம்போ நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் எண்ட் யூஸராக இருக்கிறீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கிடலாம். ஒருவேளை நீங்கள் ரீசெல்லராக நம்ம கூட ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, yes for sure minimum investment 1000 rupees, maximum investment 10,000 வரைக்கும் கூட உங்களுக்கு பொட்டென்ஷியல் இருக்கு, என்னால் பண்ண முடியும்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம். இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் reseller ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் reseller ஆகணும்னு நினைக்கிறேன்ட்டு நாங்கள் திரும்ப உங்களுக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவோம். அதே போல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் டேரெக்டாக, நான் எண்ட் யூசர் மேம், நான் யூஸ் பண்ண தான் போகிறேன், நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அஃபோர்டபுள் ரேட்லனா எஸ், நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ப்ராஃபிட் வைக்க போகிறதுல, ஏன்னா நம்மளோட கோல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான பொருளை அஃபோர்டபுளான ப்ரைஸில் கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு கொடுக்க முடியணும், எல்லா மக்களும் சாப்பிட முடியணும். ஒருவேளை உங்களோட எண்ணமும் தரமான பொருளை மக்கள் கிட்ட அஃபோர்டபுளான ப்ரைஸில் அவங்க பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்துக்கு தேவையான ப்ரைஸில் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நம்ம கூட வந்து இணைஞ்சிக்கலாம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட ஃபியூச்சரிஸ்டிக் கோலே மாதம் மாதம் நீங்கள் வாங்குற மல்லிகை செலவில் எதெல்லாம் எக்ஸ்பென்சிவ்னு நீங்கள் விடுறீங்களோ அது எல்லாத்தையுமே அஃபோர்டபுள் ஆக்கி அந்த நியூட்ரிஷன்ஸையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். இந்த மோட்டோவோட தான் வைப்ரேஷன்ஸ் ஆஃப் மைண்டும் மாம் ட்ரேடர்ஸும் இன்னைக்கு வந்து நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறோம். இதனோட முதல் படி தான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை. கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு செக் அவுட் பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். Until then take care.